அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது சித்திரை அதிர்ஷ்ட மாத ராசி பலன்கள் 2025 சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சூரிய பகவான் ஏப்ரல் 14ஆம் தேதி மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு பயிற்சியாகி அங்கு உச்சம் பெற உள்ளார். சூரியனின் பயிற்சியால் சித்திரை மாதம் பிறப்பதோடு தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இந்த மாதத்தில் உச்சம் பெறக்கூடிய சூரியனால் மேசம், சிம்மம் உள்ளிட்ட 5 ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு உள்ளது. மேச ராசியில் ஏப்ரல் 14ஆம் தேதி திங்கட்கிழமையில் அதிகாலை 3:30 மணிக்கு சூரியன் பயிற்சியாக கூடிய சித்திரை மாதம் பிறக்கிறது. செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட மேச ராசியில் சூரியன் உச்ச பலன்களை தரக்கூடியவர். 12 ராசி மண்டலத்தில் முதல் ராசியின் சூரியன் நுழையக்கூடிய நிலையில் மேசம், சிம்மம் உள்ளிட்ட 5 ராசிகளுக்கு மிகவும் மங்களகரமானதாக நன்மைகள் நடக்கக்கூடியதாக இருக்கிறது. இது மிக சிறப்பு வாய்ந்த நாளாகவே பார்க்கப்படுகிறது. மேச ராசியில் நவகிரக தலைவன் சூரியன் உச்சம் பெறுவதால் உங்கள் மனதில் எதிர்மறை எண்ணங்கள் விலகும், எதிரிகள் தோற்கடிக்கப்படுவார்கள். இந்த சித்திரை மாதம் நெருங்கிய நண்பர்கள், குடும்ப உறுப்பினருடன் உறவு மேம்படும், காதல் வாழ்க்கையில் உறவு மேம்படும். மாணவர்களுக்கு சாதகமான காலமாக இருக்கும். படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த மாதத்தில் உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி நிதானமாக செயல்பட்டால் வெற்றியும் உறவில் வலுவும் ஏற்படும். குடும்பத்தையும் பணியிடத்தையும் அனுசரித்து கண்டிப்பாக செயல்பட வேண்டும். சிம்ம ராசி அதிபதியாக சூரியன் மேச ராசியில் உச்சம் பெறுகிறார். சூரியன் பயிற்சியை பாக்கியஸ்தானத்தில் உச்ச பலனை தரக்கூட உள்ளார். உங்கள் கடினமான உழைப்பிற்கு நல்ல பலன் கிடைக்கும். மேலும் கடின உழைப்பினால் நீங்கள் முன்னெடுக்கும் எந்த ஒரு செயல்களிலும் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் உறவுகள் அனுசரித்து செல்வது நல்லது. முக்கிய வேலைகளில் முன்னெடுப்பதில் நீங்கள் உறவினர்கள் ஆதரவு கிடைக்கும். இந்த மாதத்தில் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஆரோக்கிய பிரச்சனையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பது நல்லதாகவே பார்க்கப்படுகிறது. துலாம் ராசியான சூரியன் லாபஸ்தானத்தின் அதிபதி. இவர் ஏப்ரல் 14ஆம் தேதி மேச ராசியில் இவர் பெயர்ச்சியாக உள்ளார். சமஸ்தான வளம் ஏழாவது சமஸ்தானத்தில் ஏழாக நுழைகிறார். இந்த மாதத்தில் தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் சூரியனின் உச்ச நிலையால் சில விஷயங்கள் நல்ல லாபம் கிடைக்கும். கவனமாக செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். பொறுமையாக மற்றும் சார்ந்த குணத்துடன் இருந்தால் அதிக நற்பலன்களை பெறலாம். நீங்கள் கோபத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. தனுச ராசி. தனுச ராசிக்கு பாகிஸ்தான் அதிபதியாக சூரியன் இந்த சித்திரை மாதத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உச்சம் நிலை பெற உள்ளார். சூரியனின் பயிற்சி இந்த மாதத்தில் ஆன்மீக காரியங்களில் அதிக ஈடுபாடுகள் ஏற்படும். சூழல் சாதகமாக இருக்கும். வேலை, தொழில், வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். கோபப்படுவதை தவிர்க்க வேண்டும். குழப்ப மனநிலையை தவிர்த்து நிதானமாக செயல்படவும். இறைவனை பிரார்த்தனை செய்தால் நல்ல வழி கிடைக்கும். அடுத்ததாக கும்பராசி சித்திரை மாத பலன்.
கும்பராசிக்கு இந்த சித்திரை மாதம் 7ஆம் வீட்டுக்கு அதிபதியான சூரியன் தைரியஸ்தானத்தில் உச்சநிலை பெறுகிறார். இதனால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் சூரியன் பயிற்சி உங்களுக்கு சாதகமான நம்பிக்கை இருக்கிறது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கை துணையுடன் உறவு மேம்படும். அரசாங்க நிர்வாண தொடர்பான பிரச்சனைகளில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். எதிரிகள் வீழ்ந்த முடியும். அலுவலகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். தந்தைக்கு அல்லது தந்தை போன்ற ஒருவருக்கு சேவை செய்ய வாய்ப்பு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த புத்தாண்டு காலத்தில் நீங்கள் நவகிரக இருக்கும் சன்னதி கோவிலுக்கு சிறப்பான வழிபாடு அனைத்தும் நடந்து கொண்டிருக்கும். அப்பொழுது நவகிரகங்களுக்கு நீங்கள் பூஜை செய்வது நல்ல சிறப்பான பலனை உங்களுக்கு தரும். முதலாவதாக மேற்கே இருக்கும் சனி பகவானை நீங்கள் வணங்கிவிட்டு மற்ற 8 கிரகங்களையும் வணங்கி அதன் பிறகு சனி பகவானின் முடிவு நிலையை பார்த்து கண்டிப்பாக அவரை வணங்கிவிட்டு வாருங்கள். உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். முக்கியமாக சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய், இலுப்பை எண்ணெய், பசுனை போன்றவற்றை நீங்களால் அடுத்ததாக 3 திரி பச்சை, சிகப்பு, கருப்பு மூன்றும் ஒரு இரும்பு சட்டியை வாங்கி அதனில் அந்த திரியை இணைத்து கொண்டு அந்த எண்ணெயை கலந்து சனி பகவானுக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சம் பெறும். இதனை ஒவ்வொரு சனிக்கிழமைகளும் செய்து வர சனியின் வக்கிர பார்வை உங்கள் மீது படாமல் உங்களுக்கு சிறப்பான பலனை தரவல்லது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.